வாரா ஐயனாரே வாரா ஐயனாரே.
எப்படி வரானா? வெள்ள குதிரை ஏறி வீத்தருவா கையில் எடுத்து வேகமாக ஓடி வருவான். வெள்ள குதிரை ஏறி
வேகமாக ஓடி வரா குதிரை ஏறி வேகமாக ஓடி வரா
வரா ஐயனாரே,
வாரா வாரா ஐயனாரே, வாரா வாரா ஐயனாரே, வாரா வாரா ஐயனாரே, வாரா வாரா ஐயனாரே, வாரா வாரா ஐயனாரே.
ஐயனாரோட யார் கூட வரா? பச்சி பச்சையம்மா வரால. இந்த பிள்ளையும் கையில் எடுத்து
வேகமாக ஓடி வரா வேப்பில கையில் எடுத்து வேகமாக ஓடி வரா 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 மரியம்மா. ஓடி வரா ஐயனாரே, ஓடி வராரு.
புறப்படமா? சந்தோஷமா? சகலவாத்தியம்.
சுவாமியே
ஐயப்பா,
சுவாமியே
சரணமையப்பா,
ஹரே
சரணமையப்பா,
அநாதக ரட்சகனே
சரணமையப்பா,
எங்குரு நாதனே
சரணமையப்பா,
ஐயானே ஐயனே
சரணமையப்பா,
ஏழையும் கோலனே
சரணமையப்பா,
சதாசிவமூர்த்தியே
சரணமையப்பா.
வாரா வாரா ஐயனாரே, வாரா வாரா ஐயனாரே.
எப்படி வரானா? வெள்ள குதிரை ஏறி வீத்தருவா கையில் எடுத்து வேகமாக ஓடி வருவான். வெள்ள குதிரை ஏறி
வேகமாக ஓடி வரா குதிரை ஏறி வேகமாக ஓடி வரா
வரா வரா ஐயனாரே.
வாரா வாரா ஐயனாரே, வாரா வாரா ஐயனாரே, வாரா வாரா ஐயனாரே, வாரா வாரா ஐயனாரே, வாரா வாரா ஐயனாரே.
ஐயனாரோட யார் கூட வரா? பச்சையம்மா வரால. ஏய்!